Spiritual Talks நேர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேர்களே, நம்ம இப்போ பார்க்க போகிற மிகப்பெரிய ஒரு முக்கியமான தலைப்பு என்னென்னா, 2025ஆம் ஆண்டு அக்டோபர் மாதத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட போகின்ற மாற்றங்கள் என்ன, இந்த கோச்சார கிரகங்கள் என்னென்ன விஷயங்களில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க போகுது, என்னென்ன விஷயங்களில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஒவ்வொரு மாதமும் நம்மளுடைய சேனல் மூலமாக நம்ம உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயங்களை சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதை பார்த்துட்டு நீங்களும் நிறைய ஆதரவு கொடுத்துக்கிருக்கீங்க. இப்போ உங்களுடைய ராசிக்கான பலன்களை பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். dhanusu raasi அன்பர்களுக்கு அக்டோபர் மாதத்தில் கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்ற நன்மைகள் என்ன? அதாவது பொதுவாகவே பார்த்தீங்கன்னா, அக்டோபர் மாதம் என்றாலே dhanusu ராசிக்கு ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றக்கூடிய மாதம், மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய மாதம் தான் dhanusu ராசிக்கு எப்பொழுதுமே ஏற்படும். இந்த அக்டோபர் மாதம் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, உங்களுடைய அங்கீகாரம் நிலைநாட்டுவதற்கான ஒரு சூழ்நிலை உண்டு. நிறைய எதிர்வினைகளை உங்களை தாக்கியிருக்காங்க, உங்களை லாக் பண்ணுறாங்க, நிறைய பிரச்சனையை சந்திக்கிறீங்க. அதே போல் ஒரே வீட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டு அன்பை வெளிக்காட்ட முடியாமல் தவிக்கிறீங்க. உணர்வுபூர்வமாக தன்னுடைய பார்ட்னர் பாசத்தை புரிஞ்சுக்கிருவாங்கக்காண்டி எவ்வளவோ இறங்கி போகிறீங்க. ஆனால் அந்த அன்பை புரியாமல் உங்களை எவ்வளோ தூரம் கஷ்டப்படுத்துகிறாங்க, எவ்வளோ தூரம் காயப்படுத்துகிறாங்கங்கிறத நீங்கள் தினமும் தினமும் தனிப்பட்ட முறையில் ஃபீல் பண்ணி கவலைப்படுறீங்க. ஆனால் அந்த கவலையை வெளியே கொண்டு வரதே கிடையாது. வெளியே வரும்போது ஒரு ஆசானாக, ஒரு மிகப்பெரிய ஒரு நபராக வெளியே உங்கள் தோரணையில் காட்டிக்கிறீங்க. ஆனால் உள்ளே நீங்கள் படுற போராட்டம் கஷ்டம்னா அளவு கடந்தது. அது இந்த 9 மாத காலங்கள் நீங்கள் பட்ட கஷ்டத்தை வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு அனுபவிச்சிங்க. அப்போ இதெல்லாம் எப்படா சரியாகும்? கண்ணாடியை பார்த்து முன்னாடி பேசி பல விஷயங்களை பேசி பேசி உங்களுக்குள்ளேயே தான் பேசிக்கிறீங்க. அது கொஞ்சமாக மாறிடுமா? நம்மளுடைய பார்ட்னர்கிட்ட நம்ம வெளிப்படையாக பேசிட முடியுமா? நம்முடைய கணவன்கிட்ட நம்ம நம்மளுடைய அன்பை எப்படி புரிய வைக்கிறது? நம்ம மனைவி எப்படி நம்ம பக்கம் முழுமையாக வர வைக்கிறது? அப்படிங்கிற ஏக்கத்தில் இருக்கிற ஒரு கவலையில் இருக்கிற நம்மளுடைய dhanusu raasi அன்பர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் தன்னுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தையுமே நிறைவேற்றக்கூடிய ஒரு அற்புதமான மாதம்.
உங்கள் பார்ட்னர் உங்களை புரிஞ்சுக்கிடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு சிறப்பான சம்பவம் நடக்க போகுது. சில தடுமாற்றங்கள் இருக்கின்ற விஷயங்கள் எல்லாமே வெளியேறப்போகுது. ஏதாவது உங்கள் மேலே வீண் பழி சுமத்திருந்தாங்க அப்படின்னா, அதனால் நீங்கள் ஒரு குற்ற உணர்ச்சியில் இருக்கீங்க அப்படின்னா, அந்த குற்ற உணர்ச்சி உங்களை விட்டு வெளியாக போகுது. கணவன் மனைவிக்குள்ள உள்ள சண்டை சச்சரவுகள் விலகி ரெண்டு பேருக்குள்ள ஒரு அந்யுன்யம் ஏற்பட போகுது. குழப்பங்கள் எல்லாம் ஒரு சரியான தீர்வு கிடச்சி குழப்பமே இல்லாமல் நீங்கள் சிறப்பாக செயல்படக்கூடிய ஒரு அற்புதமான ஆற்றல் உண்டு. உங்களுக்கு மேக்சிமம் வந்து பார்த்தீங்கன்னா கோபமே வராதுங்க. என்னதான் நீங்கள் ஒரு உச்சக்கட்ட நிலைமைக்கு போனாலும் கோபம் வராது. ஆனால் இப்போ ஒரு 9 மாசமாக உங்கள் கோபத்தை கண்ட்ரோல் பண்ண முடியல. எவ்வளோ தூரம் நீங்கள் பொறுமையாக இருந்தாலும் உங்களை மீண்டும் மீண்டும் இந்த ஒரு காற்றுள்ள பலூனை தண்ணிக்குள்ளே அமுக்குனா எவ்வளோ தூரம் தான் அமுங்கி அமுங்கி உள்ளே போகும். ஒரு லிமிட்டை தாண்டி வெடிச்சிரும்ல. அதே மாதிரி தான் இப்போ நீங்கள் வெடிச்சு ஒரு மிகப்பெரிய கோபத்தில் இருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. அப்போ கோபத்தை தணிப்பதற்கான ஒரு எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நெருப்பு எரியுதுன்னா அதை அணைக்க என்ன வேணும்? தண்ணி வேணும்ல. அதே மாதிரி தான் உங்களுடைய உண்மையான அன்பை புரிஞ்சுக்கிட்டு உங்கள்கிட்ட அன்பு செலுத்துவதற்கு தண்ணியாக வரப்போகிறாங்க உங்களை புரிந்து கொண்ட நபர்கள். புதிய உறவு என்ற அன்பு உங்களுக்கு வரப்போகுது. ஒரு நட்பு மூலமாக மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட போகுது. அது பெண்ணாகவும் இருக்கலாம் அல்லது ஆணாகவும் இருக்கலாம். அவர்கள் மூலமாக உங்களுடைய பிரச்சனையிலிருந்து ஒரு விடிவு காலம் கிடைக்க போகுது. அந்த நட்பை நீங்கள் தோழனாகவோ அல்லது தோழியாகவோ சரியான முறையில் பயன்படுத்தினீங்கன்னா கிட்டத்தட்ட இன்னும் ஒரு 5 வருஷத்துக்கு கவலைப்பட தேவையில்லை. நீங்கள் தவறான முறையில் மற்றவங்க சொல்கிற பேச்சை கேட்டு ஏதாவது செஞ்சிட்டீங்கன்னா உங்களை எந்த ஒரு காலத்தை கொண்டும் மாற்றவே முடியாது. ஃபஸ்ட்டு ஒரு விஷயத்தை தனுசு ராசிக்காரங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் தான் பல பேருக்கு ஐடியா கொடுக்குறீங்க. நீங்கள் தான் பல பேருடைய வாழ்க்கையில் ஒரு வெளிச்சத்தை கொடுக்குறீங்க. குலதெய்வத்துடைய அருள் முழுமையாக கிடைக்கக்கூடிய நபரே நீங்கள் தான். ஆனால் உங்களுடைய வாழ்க்கையை பற்றி யோசிக்காமல் மற்றவர்களுடைய வாழ்க்கையை மட்டுமே அதிக கவனம் செலுத்துறீங்க. இனிமேலாவது உங்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய குடும்ப உறவுக்காக, உங்கள் குடும்ப சந்தோஷத்துக்காக, உங்களுடைய சந்தோஷத்துக்காக நீங்கள் வாழ கற்றுக்கக்கூடிய சூழ்நிலை இந்த மாதத்திலிருந்து நீங்கள் ஆரம்பிச்சுக்கோங்க.
அப்போ தான் இனி வரும் காலங்களில் உங்களுக்கும் சரி உங்களுடைய சன்னதிக்கும் சரி மிகப்பெரிய மாற்றம் உண்டாகும். வியாபாரத்தில் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். புதிய தொழில் துவங்குவதற்கான பாக்கியம் உண்டு. கடன் சுமையிலேருந்து மீள போகிறீங்க. ஒரே ஒரு விஷயந்தான், நம்முடைய தனுசு ராசி என்பர்களில் பூராட நட்சத்திரக்காரர்கள் வாழ்க்கையில் ஏமாறாமல் இருப்பதற்கு ஏதாவது வழிபாடு உண்டா? நட்பும் ஏமாற்றுறது, உறவும் ஏமாற்றுறது, எல்லா விஷயங்களிலும் ஏமாற்றத்தை மட்டும்தான் நான் சந்திச்சுக்கிட்டு இருக்கேன். இதற்கான ஒரு தீர்வு உண்டா அப்படின்னு எதிர்பார்த்தீங்க அப்படின்னா, உங்களுடைய வீட்டு பக்கத்தில் அல்லது உங்களுடைய ஊரில் மலை மேலே என்ன கோவில் இருக்கோ அந்த கோவிலுடைய பேர் எனக்கு என்ன பண்ணுங்க, வாட்ஸ்அப்பில் போட்டு விடுங்க. நீங்கள் வாட்ஸ்அப்பில் போடுறதுக்கு முன்னாடி கீழே கமெண்ட் பாக்ஸில் நம்ம சேனலில் நான் இந்த ஊர்லேருந்து பேசுகிறேங்க ஐயா, என்னுடைய பேர் என்ன பேர், எங்கள் ஊரில் இந்த மலை மேலே இந்த கோவில் இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டு விட்டிங்கன்னா அதை ஸ்க்ரீன்ஷாட் போட்டு எனக்கு அனுப்பிவிடுங்க. அந்த கோவிலுக்கு நீங்கள் எத்தனை மணிக்கு போகணும், எத்தனை முறை போகணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். நான் சொல்கிற விஷயத்த நீங்கள் கரெக்டாக வழிபாடு பண்ணினீங்கன்னா உங்கள் லைஃப்பில் ஏமாற்றமே இல்லாமல், உங்களை யாரெல்லாம் ஏமாற்ற வராங்களோ அவங்க வீட்டு பக்கத்தில் இல்லை, உங்கள் பக்கத்துலேயே வரவிடாமல் தடுப்பதற்கு அந்த வழிபாடு சூப்பராக இருக்கும். பயன்படுத்திக்கோங்க. உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றம் உண்டு. பொதுவாகவே நம்மளுடைய தனுசு ராசிக்காரர்கள் இந்த மாதத்தில் நீங்கள் என்ன வழிபாடு செய்யணும்னா, முருகன் கோவிலில் போய் வழிபாடு செய்யணும். திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு இந்த மாதம் நீங்கள் ஒரு முறையாவது போய் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. திருச்செந்தூர் முருகன் கோயில் ரொம்ப லாங்கில் இருக்குன்னா உங்களுடைய ஊரில் தெற்கு பார்த்து முருகன் இருக்கார் அப்படின்னா அந்த முருகனை போய் அப்பா முருகா என்னுடைய வாழ்க்கையில் வெளிச்சத்தை கொடுங்கன்னு சொல்லி நீங்கள் மனசார வழிபாடு செய்யுங்க. ஏற்றம் உண்டு, மாற்றம் உண்டு. இந்த மாதம் உங்களுக்கான மாதம், பயன்படுத்திக்கோங்க. நேர்களே, இப்போ வரை நீங்கள் பொறுமையாக பார்த்துருக்கீங்க. இப்போ நம்ம சொன்ன வழிபாடை ஃபுல்லாக மனசார செய்யுங்க. ஏன்னா ஒவ்வொரு ராசி நேர்களுக்குமே ஒவ்வொரு விதமான வழிபாடு சொல்லியிருக்கோம். இது இந்த பிரபஞ்ச சக்தி உங்களுக்கு இப்போ சொல்லணுங்கிறத, இந்த மாதத்தில் சொல்லணுங்கிறத நமக்கு கொடுத்துருக்கு. அதை நம்ம சொல்கிறேன். அப்போ நீங்கள் இந்த வழிபாடை மனசார செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் லைஃப்பில் நல்ல மாற்றம் வரும். இது வந்து பார்த்திங்கன்னா பொது பலன்களே. 20% உங்கள் லைஃப்பில் ஒரு சேஞ்சஸ். அது கஷ்டமான சூழ்நிலையாக இருந்தாலும் 20% தான், மிகப்பெரிய நன்மைன்னு சொல்லக்கூடிய விஷயமா இருந்தாலும் 20% தான்.
இதை தாண்டி உங்களுடைய சுய ஜாதகம்னு இருக்குது. ஏன்னா இப்போ ஒரு ராசின்னு உங்கள் ராசியை பற்றி சொல்லியிருக்கோம்னா, உங்கள் ராசியில் கோடான கோடி நபர்கள் இருக்கீங்க. ஒவ்வொரு நபர்களுமே ஒவ்வொரு வருஷத்தில் பிறந்திருப்பீங்க, ஒவ்வொரு மாதத்தில் பிறந்திருப்பீங்க, ஒவ்வொரு நேரத்தில் பிறந்திருப்பீங்க, ஒவ்வொரு ஊரில் பிறந்திருப்பீங்க. அப்போ எல்லாருக்குமே இது அப்படியே லைஃப்பை மாற்றம் கொண்டு வந்துருமா? எல்லாருக்குமே அதே கஷ்டத்தை கொண்டு வந்துருமானா கிடையவே கிடையாது. உங்களுடைய சுய ஜாதகம் மட்டுமே உங்களுடைய வாழ்க்கையை நிர்ணயம் பண்ணும். அப்போ சுய ஜாதகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை தெளிவாக தெரிஞ்சுக்கணும். உங்களுடைய மனசில் உள்ள கவலைகளையோ அல்லது உங்களுடைய எதிர்பார்ப்புகளையோ நீங்கள் பூர்த்தி செய்து கொள்ள வேண்டும் என விருப்பப்பட்டால் கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. நம்மளுடைய கம்பெனியிலேருந்து உங்கள் ஃபோனை அட்டன் பண்ணுவாங்க. உங்களுக்கான உங்களுடைய ஜாதக ரீதியான பலன்கள் நீங்கள் எப்போ என்னை காண்டாக்ட் பண்ண முடியும், எப்பொழுது தெரிஞ்சுக்கலாங்கிறத உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் டைம் கொடுப்பாங்க. அந்த நேரத்தில் நீங்கள் என்னைய வந்து காண்டாக்ட் பண்ணலாம். உங்களுடைய சுய ஜாதகம் சம்மந்தப்பட்ட அத்தனை விதமான கேள்விகளுக்கும் பதில் நான் தெளிவாக சொல்ல தயாராக இருக்கிறேன். நீங்கள் பண்ண வேண்டியது அப்பாயின்மெண்ட் மட்டும் வாங்கிட்டு வாங்க. ஓகேவா? உங்களுக்கான பதில்கள் தெளிவாக சொல்லப்படும். உங்களுக்கான வழிபாடு எடுத்து கொடுக்கப்படும். உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றம் இருக்குங்கிறத நீங்கள் உணர்வுபூர்வமாக புரிஞ்சு கொள்ளக்கூடிய பாக்கியம், சூழ்நிலைகள் உறுதியாக கிடைக்கும். நீங்கள் விருப்பப்படுறவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். ஓகேவா? மேலும் நம்மளுடைய யூடியூப் சேனல் லிங்கை வந்து உங்களுடைய நண்பர்களுக்கு, உங்களுடைய உறவினர்களுக்கு அனைவருக்கும் ஃபார்வர்ட் பண்ணுவாங்க. அவங்களுமே இந்த ஜோதிடம் சார்ந்த விஷயங்களை, ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கட்டும். அது மூலமாக உங்களுக்கு ஒரு 10% உங்களுக்கு பிரபஞ்ச சக்தி ஒரு மாற்றத்தை கொடுக்கும் என்பதை உறுதியாக சொல்லிக்கிறேன். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய டிஜே சுந்தரபாண்டி. நன்றி, வணக்கம்.